ஓர் அடர்ந்த தோட்டத்தில் மாமரம் ஒன்று இருந்தது. அதன் பெயர் மானம். அது மிகவும் பெரியது, வானை தொடும் அளவு.
மானம் தன் நிழலால் நிலத்தை முழுவதும் மூடியது. என்னைப் பார் என்று மானம் கர்வத்துடன் சத்தமிட்டது.
இங்கு என் நிழல்தான் பெரிது, என் கனிகள்தான் அதிகம். மற்ற சிறிய செடிகள் அமைதியாக பார்த்தன.
மானம் மகிழ்ச்சியில் மேலும் இலைகளை அசைத்தது. அப்போது தரையில் ஒரு சிறிய உருவம் அசைந்தது.
அதன் பெயர் சிறுமி. அவள் ஒரு சுறுசுறுப்பான எறும்பு. சிறுமி தனது உணவை சுமந்து மரத்தின் உச்சிக்குச் சென்றாள்.
அவளுடைய சிறிய கால்கள் தளராமல் உழைத்தன. மானம் சிறுமியை பார்த்தது. யார் நீ என்று இகழ்ச்சியுடன் கேட்டது. நான் தான் சிறுமி, என் கூட்டிற்கு உணவு கொண்டு செல்கிறேன் என்றாள். நான் தான் சிறுமி, என் கூட்டிற்கு உணவு கொண்டு செல்கிறேன் என்றாள் சிறுமி. மானம் சிரித்தது. இவ்வளவும் சிறியவளா நீ? எதற்காக இவ்வளவும் சிரமம்?
நீ என் உடலின் ஒரு பகுதியைக் கூட மறைக்க மாட்டாய் என்றது மானம். சிறுமி மேலே ஏறிக்கொண்டே பதிலளித்தாள். சிரமம்தான் மரமே.
ஆனால் சிறிய முயற்சியால் பெரிய இலக்கை அடைய முடியும் என்றாள். மானம் தன் பழைய நாட்களை மறந்திருந்தது. நானா? நான் எப்போதும் பெரிதாகவே இருந்தேன். விதையாக இருந்ததை நான் மறந்தேன். சிறுமி மெதுவாக மரத்தின் வேரருகே வந்தாள்.
ஆரம்பத்தில் நீ ஒரு சிறிய விதை அல்லவா என்று மெல்ல கேட்டாள் சிறுமி. வானம் உனக்கு தண்ணீர் ஊற்றியது, மண் உனக்கு தாங்கல் அளித்தது.
மானம் சத்தமின்றி அந்த உண்மையை யோசித்தது. மானம் தனது அற்பமான தொடக்கத்தை அப்போதுதான் அந்த உண்மையை யோசித்தது. மானம் தனது அற்பமான தொடக்கத்தை அப்போதுதான் நினைத்தது. விதையாயிருந்தபோது எவ்வளவு பலவீனம்! சிறுமையின்றி பெருமை இல்லை என்று சிறுமி உணவை சுமந்து சொன்னாள்.
பெரியவர்கள் கூட சிறிய உதவியை மறக்கக்கூடாது என்றாள் சிறுமி. மானம் நிமிர்ந்து பார்த்தது. அதன் கர்வம் மறைந்தது.
சிறுமி, என் தவறை பொறுத்துக்கொள், நீதான் அறிவாளி என்றது மானம். மானம் தன் நிழலை சிறுமிக்கும் மற்ற சிறிய உயிர்களுக்கும் அளித்தது. மற்ற சிறிய உயிர்களுக்கும் அளித்தது.